செய்துக்கிறாங்க. இது வரைக்கும் ஜக்கம்மா சிலையே கேள்விப்பட்டது கூட கிடையாது அவங்க.
ஆ.
அதே மாதிரி சொல்லிட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு ஜக்கம்மாக்கு சிலை இருந்தது யாரும் அடிச்சதாவே கிடையாது, எங்கள் தலைமுறையும் சரி யாருக்குமே சரி.
ம்.
இது ஃபஸ்ட்டு டைம், இது இதுக்குமே இதுக்கு கிடையவே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கோவில்னு சொல்கிறதே நீங்கள் தான் இருக்கும், பாதி அப்படி தான் வச்சுன்னுக்குறாங்க செட் பண்ணி தான். இது முழு சிலை நீங்கள் மட்டும்தான். அதே மாதிரி இது ஃபஸ்ட் டைம் இவ்வளோ அழகாக வந்துக்கிட்டு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. இது எத்தனை வாரத்துக்கு எனக்கு இவருக்கு நான் சொல்ல சொல்ல வந்து எனக்கு ரொம்ப பண கஷ்டம், என்கிட்ட காசெல்லாம் கிடையாது. அப்போ ரொம்ப பழைய பிரச்சனை வாங்கி, ஆனால் எனக்கு இப்படி செய்யணும்னு ஒண்டி மனசுக்கு வந்துச்சு. ஏன்னா நான் வந்து இவர் மேலே எனக்கு நம்பிக்கை, நான் வருவார் போவார் தான் பார்ப்பேன் வர. ஆனால் எனக்கு என்னமோ தோணுச்சு அன்னைக்கு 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 கிட்டத்தட்ட மூணு வருஷம் நாலு வருஷம் இருக்குல்ல அது.
ம்.
அதுக்கப்புறம் விட்டுட்டார். நாங்கள் இவர் பேசுறதுல கொரோனாலாம் வந்துச்சு விட்டுட்டோம். ஆனால் நான் வந்து என் மனசில் பட்டுக்கினே இருந்தது, இதை நம்ம எப்படியாவது செய்திடணுன்ட்டு நான் தேடி பிடிச்சி கண்டிப்பாக அது அவங்ககிட்டே சொல்லிட்டேன். அவங்ககிட்ட என்கிட்ட காசு நான் கடைசியில் கொடுத்துறேன்னா எனக்கு இப்போ பிரச்சனை கிடையாது, நல்லா வாச செல்வ இதுவாக இருக்கிறேன். ஆனால் எனக்கு அது கொடுக்கணும்னு ஒண்டி ஆசை. எனக்கு இந்த உண்மையிலே சிலை கொடுக்க வாங்கி சைடே இல்லை.
ம்.
அது அடிச்ச உடனே எனக்கு அந்த சொல்லுவாங்கல்ல, அடிச்ச உடனே ஆசை வர மாதிரி. ஆனாலும் இது எங்ககிட்ட இருக்குது பதிலாக உங்கள்கிட்ட இருந்தால் தான் அது எனக்கு சந்தோஷம். ஏன்னா உங்களுக்கு ஒரு உங்களுக்கு அவர் சொன்னார், அந்த பாக்கியம் வந்து எல்லாருக்கும் அமையாது, கடவுள் எங்களுக்கு கொடுத்துக்கிறாரு அதை. அதனால தான் நான் ஆமாம், அது வந்து அவங்க அவங்க அடிச்சவனே சொன்னாங்க.
நூற்றுல ஒரு ஆளுக்கு தான் அமையும். ம்.
எடுத்து பார்த்தீங்கன்னா அடிச்சு முடிச்சோடனே நடுவில் வச்சுட்டாங்க, எல்லாரும் பார்த்துன்னு போகிற மாதிரி. நான் சொல்லிட்டேன், நீங்கள் அப்படி வச்சுட்டீங்கன்னா கஷ்டமாயிடும். அவங்க சொன்னாங்க, ஆசைப்படலாம் எல்லாருக்கும் அமையாதுன்ட்டாங்க. அவங்க ஆசைப்படலாம் அமையாது, நீங்கள் சிலையை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா சிலையே வராது ரெண்டாவதுன்ட்டான்.
ஆமாம்.
இது எப்படின்னா ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி அச்சு வார்த்த மாதிரி வந்துக்குது இது. ஏன்னா ஒன்று கூட பிசுறே ஆகலை, அவ்வளோ அழகாக வந்துக்குது. இது பழங்கால சிலையில இதெல்லாம் இருக்காது.
ம்.
ஏன்னா இதெல்லாம் நம்ம ஏடாகூடமாக தூக்கணும்னு வச்சுக்கோ, வெயிட் அதிகம். ஒன்ஸ் வச்சுட்டா பிரச்சனை இல்லை, தூக்கு பிடிச்சி உடைக்கணும் தான் இதை வச்சுக்கிறோம் நாங்கள். இதை பிடிச்சி நம்ம உணர்ச்சி வசப்பட்டு தூக்கக்கூடாது, கல்லு தான் இருந்தாலும் அதோட தன்மை தம்மி இங்கே தான் அப்படி பிடிக்கணும்.
வெயிட்டு தாங்காதுல்ல, அது கீழே இருக்க வெயிட் அது.
சும்மா தான் நம்ம ஒன்ஸ் வச்சுட்டா தூக்கு போகிறது கிடையாது.
ம். ஒரு அடிச்சோம்னா
அதனால ஆமாம், அதனால இது உங்களுக்கு கூட உங்களோட சொந்தம் இது. நீங்கள் என்னைக்கு நேரம் சொன்னால் நான் நேரம் காலெலாம் கரெக்டாக ஐயரை கேட்டு நான் அப்படியே தாதனமாக நம்ம பண்ணக்கூடாது இது. ஏன்னா நம்ம வம்சங்க, நான் உங்கள் வம்சங்க எங்களோட உங்கள் வம்சம் நல்லா இருக்கணும், அதை நல்லா வழி பண்ணணும். இதை மேன்மேலும் வந்து இது என்ன நான் பெருமையாலாம் நினைக்கல, எனக்கு அடிச்ச பாக்கியமாக நினைக்கிறேன். எனக்கு பிரச்சனைனாலும் இதுக்கு முன்னாடி நான் இங்கே முனீஸ்வரர் சிலை ஒன்று அடித்தேன் அவர்கிட்ட.
ஆ.
ஏன்னா நான் நிறைய பேர் சிலை குத்துக்கிறேன். உள்ளே கூட ஒரு போதி தர்மர் சிலை இருக்குது, அது கூட சரி கிடையாது, அடிச்சாங்க சரி கிடையாது.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பணம் தான், இது கொடுத்துட்டா சீக்கிரம் பண்ணி தரேன்ட்டாங்க. அதே மாதிரி அதுவும் சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. அதனால தான் இதை கொடுத்தேன். அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இதை இது இது எப்படி இது உங்கள் வீட்லேயே வச்சுக்கிறீங்களா யாருன்னு அவங்க கேட்டாங்க.
கோயில் கோயிலில்.
இல்லை, அவங்க என்கிட்ட கேட்டது, நான் ஒருத்தர் கொடுக்க போகிறேன், நீங்கள் எப்படி இதை கொடுக்குறீங்க, இது இவ்வளோ அழகாக செய்துனாங்க.
ஆ.
நம்ம அவங்களுக்குன்னு தான் மைண்ட் செட் வச்சுது, புரியுதுங்களா? கொடுப்பேன் அவங்களுக்கு. இது எவ்வளோ வருஷமா இவர் எனக்கு பயங்கர பழக்கம் கூட கிடையாது, சும்மா ஒரே ஒரு நாள் பழக்கம் தான். அந்த நம்பிக்கையில் நாங்கள் வந்து எங்கள் ஒரே ஒரு நாள் வந்தேன்ல, உங்கள் வீட்டுக்கு வந்தேன். அன்றைக்கி என்னை பார்த்தோன்னா, என்னண்ணா இது கல் தான் வச்சுக்கிறீங்க, ஒன்றுமே இல்லை, என்ன பண்ணுது அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு கிடைச்ச பாக்கியம், நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். இது எப்போ நேரம் சொல்லுங்கள், நேரங்காலம்லாம் பார்த்துக்கலாம். இது எப்படின்னா ராஜா மாரி எடுத்துமே வச்சுங்க, உங்கள் வம்சம் நல்லா தேய்க்கும்.
இப்போ நம்ம கோயில் கட்டுறது ஒரு ஐம்பது லட்சம் செலவு பண்ணி கட்டுறோம்.
ஆமாம், கண்டிப்பாக கட்டுங்க கட்டுங்க,
அது உள்ள இருக்கிற உட்கரகம் வந்து உன்னுடைய பொருள்.
கண்டிப்பாக. நன்றி, சந்தோஷம் சார்.
அது காலங்காலத்துக்கு இன்னைக்கு இல்லை.
இல்லை எந்த இல்லை, நம்மளோட தான் இது. என்ன எங்களுக்கு ஒன்றே ஒன்றுனா எங்கள் வம்சம் தழைக்கணும், எங்கள் மேல்மேலும் நாங்கள் நாங்கள் செய்கிற தொழில் நல்லா இருக்கணும்.
அவ்வளோதான்.
இது வந்து நான் சாமிக்குன்னு கேட்கல, உங்ககிட்ட கேட்குறேன். ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் தான் இவங்களுக்கு. ஏன்னா இந்த பாக்கியத்தை எங்களுக்கு அது ஒண்டி எங்களுக்கு நல்லா நீண்ட ஆயிலும் பரிபூர்ண ஆரோக்கியம் தான் எங்களுக்கு போதும், வேற ஒன்றும் தேவையில்லை. எங்கள் எங்கள் வம்சத்தில் இருக்கிறவங்க எப்போ வந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு முதல் மரியாதை கொடுத்துருங்க. இந்த கோயிலுக்கு நாங்கள் சொல்லுவோம், இருந்தாங்கன்னா வந்தாங்கன்னா இதை நம்ம அவங்களுக்கு கொடுத்ததுடா போய் பண்ணுங்கடான்னு.
யார் இப்போ இந்த இந்த பொருள் உள்ள போய் மூலஸ்தானத்தில் நிற்கிறது உங்க பொருள் இல்லை.
இல்லை உங்கள் பொருள், நான் நம்ம பொருள் இது, அது அதுதான்.
சொல்கிறவங்க பேச்சுக்கு கால காலத்துக்கு
ஏன்னா உங்கள் ராசி புறக்காலம் தான் அது வந்து சேருது அங்கே.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
கால காலத்துக்கு அழியாது. அது நீ மற்ற செலவெல்லாம் நாம பண்ணுறோன்னு வச்சுக்கோ, இந்த செலவு உன்னுடையது.
ஆமாம்,
இது என்னைக்கு வந்தாலும் உன் குடும்பத்தால் என்னைக்கு வந்தாலும் கையில் எடுத்து கும்பிட்டு போயிடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
வந்தவொடனே அதுக்கு மரியாதை இருக்குது. அது எங்கள் காலம் முடிஞ்சாலும் சரி, உங்கள் காலம் முடிஞ்சாலும் ஒன்று இருந்தால் இது அது இப்போ நீங்கள் உங்கள் பேர் உங்கள் அட்ரஸ்லாம் போட்டு ஒரு கல்வெட்டில் போட்டு எழுதி வச்சுருவோம்.
ஆமாம், அப்படிதான். ஆமாம், சரி சரி.
இந்த சிலை கொடுத்தவர் அவர், இன்னார், இந்த ஊர், இந்த இடம் சொல்லி நம்ம எழுதி எல்லாம் கல்வெட்டு போட போகிறோம்.
இல்லை வருஷம் வண்டி போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், இங்கேயே போட்டிருப்போம் வருஷம் வண்டி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே?
அது எழுதணும் வந்து அவங்க அடிச்சாங்க, அவங்க இருக்கணும். அதனால தான் இவர் என்னை கூப்பிட்டதால நான் வந்ததால எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரு கொடுப்பாங்க வரும், அவங்க எல்லாருமே அவங்களுக்கு இலக்காரமாக இருக்கும். அது அவங்களோட மகத்துவம் தெரியல அவங்களுக்கு.
ஆமாங்க.
உங்கள் பசங்களுக்கே உங்களை பற்றி தெரியாது கண்டிப்பாக. நான் பர நான் புராண காலமாக இதை படித்தவன், நான் இந்த மாந்திரிகத்தை பற்றி பயங்கரமாக படித்தவன். அது காலம் இந்த ஜக்கமான உங்கள் இதுதான் முக்காலத்து மறிய மாட்டேன். இவங்களை ப இவங்களை நேசிச்சா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த ஞானமே வரும். நீ உங்க இருக்கிற செல்வத்தை எல்லாத்தையும் பறிச்சிடலாம், பதவி பணத்தை, அந்த ஞானத்தை ஒண்டி யாருமே பறிக்க முடியாது. அது கொடுக்குற தெய்வமே இதான். நீங்கள் என்னைக்குன்னு சொல்லுங்கள், நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறேன். ஐயரை வச்சு எல்லாம் ரெடி பண்ணுறோம். நீங்கள் கூட வந்து எல்லாமே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இதெல்லாம் ரெடி. நியூ டெஸ்ட் இரு, நீங்கள் இருங்க. டேய் டே டே மியூட் பண்ணிவிடு.
வீடியோ மாஸ்டர்.